என் செல்வமே, இங்கு பலரும் சந்தோஷமாக வாழ்கிறார்கள் என்பதை விட பல சமயங்களில் சமாளித்து கொண்டுதான் வாழ்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. கவலைகள் உன்னை சூழ்ந்து கொள்ள சிறிதும் இடம் தராமல் வாழ்க்கையில் சின்ன சின்ன மகிழ்ச்சியை கூட ரசித்து கொண்டே வாழ்ந்துவிடு. சற்றும் சுவராசியம் குறையாமல் உன் வாழ்க்கை அழகாகவும் சிறப்பாகவும் இருக்கும். எப்படி என்றால், படுத்தே இருப்பவர்களுக்கு பாயும், பேசியே திரிபவர்களுக்கு வாயும் பகையாகும். ஆரோக்கியத்திற்கு நீ பாயை சுருட்ட வேண்டும், ஆனந்தத்திற்கு வாயை சுருக்க வேண்டும். சரி, விட்டுவிடு. என் அறிவுரைப்படி கேட்டால் உன் வாழ்க்கையில் வசந்தங்கள் நிச்சயம் வரும், வெற்றிகள் வந்து குவியும். நீ ஜெயித்து விடுவாய். உன் வாழ்க்கையில் நீ ஜெயித்து விடுவாய். எப்படி என்றெல்லாம் ஆராய்ந்து கொண்டிருக்க தேவையில்லை மகளே. வசந்தங்கள் நிச்சயமாக வரும் என்று சந்தேகமில்லாமல் ஆழமாக சாயின் மேல் நம்பிக்கை வைத்து முன்னேற முயற்சி செய்தாலே போதும், நிச்சயம் வரும் உனக்கு நல்ல விடிவு காலம். எதிர்பார்ப்பு ஏமாற்றம் தரும், அது உண்மை. அதற்காக எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ முடியாதே. ஆனால் யாரிடம் எதிர்பார்க்க வேண்டுமென்று தெரிஞ்சுக்கும், அதுதான் முக்கியம். ஓம் சாய்ராம்.